விண்ணுக்கு ஒரு மருந்தை ஆட்டோம் நீயே மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாதூர் தேன்வாய் படிரி கடைதிரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியா கோலம் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சிலம்பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்தான் ஏல குழலி பரிசு ஏல்வோர் எம்பாவாய். வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் மாண்பார்கள் பாடி வந்தோர்க்கும் வாய்தவாய் உனே உருகாய் உனக்கே உரிமையமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடு ஏல்வோர் எம்பாவாய். அன்னேவையும் ஜலமோ பல மரல் உன்ன என்னே துயின் பரிசு ஏல்வோர் எம்பாவாய். குரு எங்கும் கேழில் எம்பயம்பும் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி தன்ன உறக்கமோ ஐதரவாய் அழியா நண்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏழ்வோர் என்பவாய்.
சரி, அழகா தீபாவளி.
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் வேற்றுண்மப் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குவியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் என்பாவாய். மொய்யார் தடம்பொய்யை ஆவோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார் கரைகளாற் பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை உடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீராடு ஏழ்வோர் என்பாவாய். எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்திரும் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க உடையும் குரல் பொங்க பங்கையப்பூம் குரல் பாய்ந்து ஆடு ஏழ்வோர் என்பவாய்.
What that?
ஓம் சப்ரதசபாமேகாய ஓம் நயதே குரமமஹாமேகம் தந்தோ
சூரியமண்டலம் பரிவ.
ஓம் த்ர்யம்பகம் யஜாமஹே சுகந்திம். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்தசாயினே. ஓம் யஜ்ஞேன ஓம் கேதும் கிருண்வன்ன ஓம் ஓம் கைலாசசிகரே ரம்யே ஓம் தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா சிவகாம சுந்தரம்பிகா சமேத சித்தவேஸ்வர சிவ பிரீத்யர்த்தே சதுர்வேத பிரியே சதுர்வேதம் அவதாரயா.
ஓம்.
சித்தவேஸ்வர சுவாமினः பிரீத்யர்த்தே திராவிடவேத பிரியே திராவிடகானம் அவதாரயா.
யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை யானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே பேசாத நாளெல்லாம் இருந்து உன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார். பொன்னம்பலத்து ஆடும் தலைவா என்பார். அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ, நம்பி இனித்தான் நல்காயே. நிரணி பவள குண்டமே நின்ற சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
ஓம் தேவதேவோக்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா சிவகாமசுந்தரி அம்பிகா சமேத சித்தமேஸ்வர சுவாமினாः பிரீत्यர்த்தே ஸ்வஸ்தி வாச்சக பிரேகே ஸ்வஸ்தி வாச்சகம் அவதாரகா.
ஓம் மாதத்வம் சதிகோடியோஜிதமபஹ பிராரப்ய கௌணாந்தகம் பஞ்சாதத்கணநாததா பிரகிருதோ மாயாவசானம் சதாத் சாகஸ்ரச்ச சதா சிவாவஜிதः சத்யம் தகம் லட்சதः ஸ்யாதூர்ಧ್ವಂ சதிவோப்யமேவ விபவோ பிந்தோரதிஷ்டாயகः. மஹத்भ्यो नमः. अस्ति मन्त्रार्था सत्या सबला सन्ति भवन्तो महान्तान् गृह्णन्तो. आलेव पृथिवी सच्चिदारिणि एषोऽयं सोपरयतः ब्राह्मणाः सन्तु निर्भयाः. भगवत्कृपया भगवते कृपयाः अस्ति मन्त्रार्था सत्या सबला सन्ति भवन्तो महान्तान् गृह्णन्तो. देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य विनायकादिचण्डान्तं सपरिवार परिवृतस्य श्रीमत्सिद्धि महागणपति प्रसादेनामनुग्रहेण च श्रीवल्ली देवसेनाम्बिका समेत शिवसुब्रह्मण्यस्वामिनः परिपूर्ण प्रसादेन अनुग्रहेण च स्वांश संकल्पस्य भूतभविष्यद्भक्तमानात्मककालत्रयक समस्त वस्तु तत्त्व विषय नित्य निर्मल ज्ञानात्मकस्य मन्त्रपदवर्ण भुवनतत्त्वकलात्मक षडध्वमूर्तिः श्री अभयप्रदाम्बिका समेत गौरी मायूरनाथ परमेश्वरस्य परिपूर्ण प्रसादेन अनुग्रहेण च श्री शिवकामसुन्दर्यम्बिका समेत सिद्धवेश्वर स्वामिनः परिपूर्ण प्रसादेन अनुग्रहेण च सपरिवार परिवार परिवार देवतानाम् अनुग्रह प्रसादेन अस्य आलये अनुष्ठीयमान वर्षावृषासरि च डोलोत्सव मध्ये दशमे दिन प्रातःकाले श्री शिवकामसुन्दरिम्बिका समेत सिद्धवेश्वर स्वामिनः अभिषेक अलङ्काराधनाख्य महोन्नत महामङ्गलकर्मणि मण्डपाराधना मध्ये मन्त्रतन्त्रक्रियालोपे कालनयम श्रद्धालोपेशो सत्यपे सर्वं यथोक्तं यथा शास्त्रागमानुष्ठितं साङ्गं सगुणं अचितलमच्चित्रं सुपदं सुपदानस्य गुरुप्रोष्ठपदानक्षत्रे कुम्भरासुदानस्य श्री श्री अम्बलवालदेशिक परमाचार्य स्वामिनः महासन्निधानस्य पीठे स्थिरत्वप्राप्तिः शरीरे दृढगा निवासभूतं सहस्रवदनेनापि सहस्रकोटियुगैरन्तो महान्तो निगृह्णन्तो। देवालयस्थामणि परिष्कृत कनकराज विराजित तरुणता प्रकाशे दिव्यमालालङ्कारार्चित जीवन्यासे मुद्रादर्शन धूपदीप नित्याग्नि नित्योत्सव दण्डेश्वरान्तं साङ्गोपाङ्ग प्रत्यागान्त उपचार परम्परा सिद्धिर् भूयादिति भवन्तो महान्तो न गृह्णन्तो। देवालयस्य समे समाकुल
பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோமுறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக. உலகம் எல்லாம் உயிர்கள் குறைவிலாது வாழ்க வாழ்க வாழ்க. ஹரஹர பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
அல்லாவுடைய
सोमो वागीशस्य
ராஜ்யமாலத்தே
एवास्मै प्रयच्छन्ति।
எவ்வளவு நேரம் போட்டோ எடுப்பீங்க?
கட்டியிருக்கிறதே உள்ள வரக்கூடாது.